திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம். முன்படை தின்பம் படைத்த முதலிடை அன்படை தென் பெருமானை அறிகிலார். வன்படை திந்த அகலிடம் வாழ்வினில் அன்படைத்தான் தன் அகலிடத்தானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். முன்படை தின்பம் படைத்த முதலிடை என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். தனது உலகிலேயே விளங்கி நிற்பவனாகிய சிவபெருமான் துன்பத்தையே மிக உடையதாக இந்த உலக வாழ்க்கையில் அந்த துன்பத்தினின்றும் நீங்கி இன்பம் அடைதற் பொருட்டு அன்பு என்னும் பண்பினையும் படைத்து வைத்துள்ளான். அதாவது துன்பமே நிறைந்திருக்கிறது அந்த வாழ்க்கையில். ஆனால் அந்த துன்பம் நீங்க வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் இந்த அன்பு இருக்கிறது. அவ்வாறு அன்பை முன்னதாகவும் இன்பத்தை அதன் பின்னதாகவும் வைத்துள்ள அந்த முதல்வனது அருளை அறிந்து அவனிடத்தில் உலகர் அன்பு செய்கின்றார் இல்லை. அப்படி செய்கிறார்களா? இல்லவே இல்லை என்று வருத்தப்படுகிறார் திருமூலர். முன்படை தின்பம் படைத்த முதலிடை என்று கூறுகிறார். எப்படி என்றால் என்ன? இறைவன் ஆதியில் இந்த உலகை படைத்த போதே உயிர்கள் துயரப்படக்கூடாது என்பதற்காக என்ன செய்தான்? இன்பத்தையும் சேர்த்தே படைத்து விட்டான். அன்படை தெம்பெருமானே அறிகிறார். அந்த படைப்பின் மையமாக தனது அன்பை இறைவன் வைத்துள்ளான். ஆனால் மக்கள் அந்த அன்பே கடவுள் என்பதை அறியாமல் இருக்கிறார்களே. வன்படை திந்த அகலிடம் வாழ்வினில் இந்த அகன்ற உலகில் வாழும் மனிதர்கள் அன்பை விடுத்து வன்முறை, ஆணவம், கடினமான குணம், வன்பு என்று கூறுகிறாரே அதுதான் கடினமான குணம் போன்றவற்றை தங்களுக்குள் வளர்த்து கொள்கிறார்கள். அன்படைத்தான் தன் அகலிடத்தானே. யார் ஒருவர் அந்த தீய குணங்களை நீக்கி தன் மனதிற்குள் அன்பை அடைக்கிறாரோ, அதாவது நிறைக்கிறாரோ என்று பொருள், அடைக்கிறாரோ அவர் இறைவனின் எல்லையற்ற அருள் உலகில் நிலை பெறுவார் என்பதுதான் கருத்து. மூன்று அரக்கர்கள் தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி இரும்பாலும் வெள்ளியாலும் தங்கத்தாலுமான மூன்று கோட்டைகளை, அதாவது முப்புறங்களை அமைத்து உலகை வதைத்தனர். அவர்கள் வலிமை மிக்க வன்பு, வன்பு என்றால் என்ன? கடினத்தன்மை கொண்டவர்கள். தேவர்கள் அனைவரும் சேர்ந்து சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவன் போருக்கு தயாரானார். பூமி தேராக, சூரிய சந்திரங்கள் சக்கரங்களாக மாறினரானால் சிவன் வில்லை வளைத்து அம்பை ஏவவில்லை. அந்த அரக்கர்களின் ஆணவத்தைக் கண்டு ஒரு சிறு புன்முறுவல், அதாவது சிரிப்பு பூத்தார். அந்த சிரிப்பிலேயே முப்புறமும் எரிந்து சாம்பலானது. வன்முறையாலோ பெரிய ஆயுதங்களினாலோ செய்ய முடியாததை இறைவனின் ஒரு சிறு அன்பு பார்வை, அதாவது புன்முறுவல் செய்து முடித்தது. அன்பே ஆயுதம் என்பதை உணர்த்திய நிகழ்வுதான் இது. அரக்கர்கள் வன்பால் அழிந்தனர். அன்புடையோர் அவனது அகலிடத்தில் அருளில் தஞ்சம் புகுந்தனர்.
சுருக்கமாக சொன்னால், உலகில் கடினமான குணங்களை வளர்த்து கொள்ளாதீர்கள், அன்பை மட்டும் சேமியுங்கள். அன்பே உங்களை இறைவனின் அகன்ற கருணை வெளிக்கு அழைத்துச் செல்லும் என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த பாடல். முன்படைந்தின்பம் படைத்த முதலிடே அன்படைத்தெம் பெருமானை அறிகிலார் வன்படைத்திந்த அகலிடம் வாழ்வினில் அன்படைத்தான் தன் அகலிடத்தானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.